போட்டோம். அப்படியே அப்படியே. ஆ போட்டோம். போட்டோம். ஆட்டம் சரியா சரியா. எவ்வளோ?
அஜித் ராஜா தானே நானு. ஹாய் வணக்கம், நான் உங்கள் அஜித் ராஜா தேனி. மாமா வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. வணக்கம் மாமா, யூடியூப் சேனலு கொஞ்சம் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாமே.
வணக்கம் மாமு. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியம் தங்கமாபுரத்துக்கு வந்திருக்கோம். இந்த தங்கமாபுரத்தில் வந்து அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் பங்குனி மாதம் உற்சவ திருவிழா பயங்கரமாக சீரும் சிறப்புமாக கொண்டாடுவாங்க. அதிகமாக சலக்க சலக்கட்டு உள்ள ஊர், பெரிய கிராமம். தங்கமாபுரம்னாலே ஒரு பயங்கரமாக இருக்கும் ஊர், அவ்வளோ பெரிய ஊர். இந்த ஊரில் தான் இன்றைக்கி அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் பங்குனி மாதம் உற்சவ திருவிழா ஊரோடு சேர்ந்து சூப்பராக கொண்டாடுவாங்க. எப்பயும் போல் நைட்டு கரகாட்டம் பார்த்தோம். கரகாட்டம் பார்த்து க க அதிகாலை விடிஞ்சதுக்கு ஆத்தால பூவால் கரகம் செஞ்சு ஊர்வலம் வந்துக்கிருக்கு. பார்த்து கரகத்தை தூக்கிட்டு என் தம்பி லோகமணி கன்னிச்சாமியாக அந்த வருஷம் வந்து க கரகத்தை ஆத்தால தலையில் சுமந்து வந்துருக்கேன். எப்பயும் எங்கள் அப்பா பூ எங்கள் அப்பா பூசாரி பேர் தூக்கிட்டு வருவார். அவருக்கு பதிலாக இன்றைக்கி இந்த வட்டம் வந்து என் தம்பி வந்து பூவால் கரகம் செஞ்சு ஆத்தால ஊர்வலமாக தூக்கி வந்துருக்கான். அடுத்து வந்து அதுக்கு பின்னாடியே பாருங்கள், எவ்வளோ பெரிய சிலை அந்த சாமியை தூக்கிட்டு வந்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி கரகம் முளை கரகம்லாம் வந்துட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ சீரும் சிறப்புமாக சூப்பராக வந்துக்கிட்டு பாருங்கள். கரகம்லாம் பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ வாய் தங்கமாரத்தில் பாருங்கள், எத்தனை கரகமாக எத்தனை கரகம் இருக்கு பாருங்கள். அதிகாலை நல்லா விடிஞ்சிருச்சு. விடிஞ்சோடனே சாமியை வந்து ஊர்வலமாக வந்து இங்கே வந்து எப்படின்னா தங்கமரத்து வந்து ஊர்வலம் சுற்றி வர முடியும் நல்லா விடிஞ்சிருது. அந்தந்தானே ஏழு மணி ஏழரை மணிக்கு மேலே நாங்கள் எங்கள் ஏரியாவெல்லாம் எப்போ ஆறு மணிக்கு அஞ்சு டு ஆறுக்குள்ளேயே சாமியை கொண்டு வந்து சேர்த்துருவோம். இது பெரிய அந்த பாருங்கள், இன்னும் இந்த கரகத்தை வந்து லோகமணி போகிற அண்ணன், லோகமணிக்கு மூத்த அண்ணன் அவர் தூக்கிட்டு போகிறார். ரெண்டு பேரும் மாறி மாறி தூக்கிட்டு போயிருக்காங்க. முதல் வருஷம் ரெண்டு பேருமே கன்னிச்சாமி நல்லா தூக்கிட்டு வந்துருக்காங்க பாருங்கள். பாருங்க சாமியெல்லாம் பாருங்கள் எம்புட்டு ஆக்ரோஷமாக ஆடி வருதுன்னு. அதே மாதிரி கரகம் தூ தூக்கிட்டு வரும்போதெல்லாம் ஊர்வலமாக வரும்போதெல்லாம் நல்லா தெரு தெருவாக தெரு தெருவா நல்லா சுற்றி வராங்க. அப்படின்னா நம்ம ஒரே நேரத்தில் போய் ஒரே நேரத்தில் வருவோம் அப்படின்லாம் இல்லை. அதே மாதிரி கரகமும் நிறையா கூட குறையா கரகம் பாருங்க. கரகம் மட்டும் எவ்வளோ கரகம் இருக்குன்னு பாருங்க. கரகமாக நிறையா இருக்குது. முளைப்பாரி அதே மாதிரி நிறையா முளைப்பாரி.
ஏன்னா தங்கமலை வந்து பெரிய கிராமம். கரகம் கரகம் முளைப்பெல்லாம் அதிகமாக இருக்க இப்போ இது இருக்கும். ஏன்னா பாருங்கள் எத்தனை பேர் கரகமாக போட்டு வந்துட்டாங்க, கரகமாக வருது. அதுக்கு அடுத்து வந்து கரகத்தை முடிச்சுட்டு மாவிளக்கு எடுத்துகிட்டு தீச்சட்டி ஆடுவாங்க. தீச்சட்டி அடிச்சுட்டு அப்படியே ஊர்வலமாக இளந்தாரி பசங்க நல்லா ஆடி பாடி வருவாங்க. சாயந்தரம் முளைப்பாத்திட்டு வருவாங்க. ரெண்டாவது நாளும் கரகாட்டம் தான். மூணாவது நாள் வந்து ஆடலும் பாடலும். இந்த மூணு நிகழ்ச்சியும் பாருங்கள். எங்கள் குமாரெலாம் பாருங்கள் எவ்வளோ கரகத்தை தூக்கி தூக்கிட்டு போகிறது. மூணாவது நாள் வந்து ஆ ஆடலும் பாடலும் நல்லா சீர் சிறப்பாக சூப்பராக இந்த வட்டம் கொண்டாடினாங்க. பார்க்க பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஆனந்தமாக ஊர்வலமாக சாமி வந்து அப்படியே சாமி செஞ்சு சாமி ஊர்வலமாக வருவாருங்க. ரொம்ப ரொம்ப பா பார்க்கவே பரவாயில்லடா நமக்கு அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள் சாமி இந்த சாமி முன்னாடி வருது. ஒவ்வொரு நேரம் அருள் வந்துடுதுங்க. அதுக்கு முன்னாடி சாமிக்கு வந்து கண்ணாடி காமிச்சு அந்த ஆத்தா அந்த அழகை பாசுக்கு அருள் அப்படியே அப்படியே பின்வாங்கி அப்படியே ஆகி வருது. அதுக்கு பிறகு பா பாருங்கள், ஒரு தெ மெயின் ரோட்டில் வரணும்னா இல்லைங்க, தெருவு நல்ல தெருவில் மே மே மெயின் தெருவுக்கு கிழக்கு தெருவில் வந்தாங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கவே. ஏன்னா நம்ம காலையில் கரகம் வந்துட்டு வரும்போது இந்த இந்த தெருவில் வர்றதை நான் பார்க்கவே இல்லை. இப்போலாம் தெருவிலாம் போவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா அங்கே வந்து எங்கள் ஊரில் வந்து காலையில் நா நாலு டு அஞ்சு கூணு ஆறு மணிக்குள்ளே வந்து கரகம் வந்து கோயிலுக்குள்ளே வந்துடும். இது பெரிய ஊருனால என்னாச்சுன்னா ஏழு ஏழு மணி ஏழரை ஆயிடுது சாமியை ஊருக்குள்ளே சுற்றி வர. பத்தாக்கறி பக்தர்கள் வந்து நல்ல வீட்டில் வாசத்தை வாச தெளித்து கோலம் போட்டு சாமி வச்சா துண்ணூறு துண்ணூறு ஊற்றி துண்ணூறு வாங்கி ஆசீர்வாதம் வாங்கி ம ம ம மஞ்சள் சாமிக்கு ஊற்றி பயங்கரமாக அதுலேயே கொள்ள நேரம் ஆகி போகுது. சாமியை கொண்டு ஊர்வலம் வர்றதுக்கு அதுலேயே கொள்ள நேரம் ஆகி போகுது. பாருங்கள் இந்த சாமியெல்லாம் பாரு, எங்கள் இந்த சாமி கோயில் பாருதேன், என் தம்பி சாமி தான். எவ்வளவு சாமி வந்து ஆக்ரோஷமாக ஆடி ஆடி பாடி வருதுன்னு பாருங்கள். சூப்பராக பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப பரவாயில்லடா தங்கமாரத்தில் இப்படி கும்பிட்றாங்க. ஏன்னா தாய் கிராமம் எங்களுக்கு தங்கமாரம். ஏன்னா இப்போ பெரிய கிராமமாக இருக்கிறதுனால சரி ஓகே அப்படின்ட்டு அப்படியே வந்து பாருங்கள் அந்த ஆத்தாளை எம்பிட்டு ஆக்ரோஷமாக ஆடி பாடி சந்தோஷமாக கொண்டுக்கிட்டு இதில் அப்படியே ஊர்வலமாக வந்துக்கிறாங்க. இதில் வந்து சனக்கட்டு அதிகமாக இருக்க ஊருனால எல்லா ஜாதியினர் இருப்பாங்க. ஜாதி மதம் பேதம் பார்க்காம ஒத்துமையாக நல்லா சந்தோஷமாக கொண்டாடி இது பண்ணுவாங்க. அதிகமாக சண்டை சத்தம் பிடிக்க மாட்டாங்க. ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க.
தங்கமரம்னாலே பரவாயில்லடா, நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தங்கமரத்தில் வந்து சீரும் சிறப்புமாக சூப்பராக இது பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, தங்கமரத்தில் வந்து கோவில் வந்து ஊருக்கு தக்க அந்த ஊருக்கு கிழக்க இருந்தால் கூட அத்தண்டி ஊரில் வந்து இடம் கம்மியாக இருந்தால் கூட, மெயின் ரோட்டில் இருந்தால் கூட அனைவரும் அங்கே தாங்க நிகழ்ச்சியை நடத்துவாங்க. ஒரு சிலர் கோயிலை எங்கேயோ விட்டுட்டு எங்கெங்கேயோ நிகழ்ச்சி நடத்துவாங்க, இது பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து சின்ன இதாக இருந்தால் கூட பயங்கரமாக நிகழ்ச்சியை வந்து அந்த ஊரில் அந்த ஆத்தாளுக்கு முன்னாடி தான் கரகாட்டங்க, மா ஒயிலாட்டம், மானாட்டம், மயிலாட்டம் எல்லாமே அங்கே தான் நடக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நைட்டில் வந்துலாம் பார்த்து கரகாட்டம்லாம் பார்த்தோம்னா அம்புட்டு அழகாக அப்படியே பார்க்க பார்க்க எள்ளு போட்டு எடுக்க முடியாது. அம்புட்டு சந்தோஷமாக இருக்கும். அவ்வளவு நிகழ்ச்சியை பூரா அப்படி பார்ப்பாங்க. நம்ம ஊர் பெரிய ஊர், நம்ம ஆளுல உட்காந்து பா பார்க்க பார்க்க பத்தாது அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. நெட்டுக்கா மேற்கு பக்கம் ஃபுல்லாக ஆள், கிழக்கு பக்கம் ஃபுல்லாக ஆள், வடக்கு பக்கம் ஃபுல்லாக ஆள், தெற்கு பக்கம் ஆத்தா இருக்க கோயில் பக்கம் ஃபுல்லாக ஆள், பயங்கரமாக இருக்கும். அவங்க கூட்டமும் பயங்கரமாக இருக்கும். பார்க்கவே இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரச்சு இந்த இந்த இவ்வளோ பெரிய ஊரில் இந்த சின்ன இடத்துல உட்காந்து இம்புட்டு பார்க்குறேன், யாருமே பார்க்காம இல்லை. நல்லா எல்லாமே நிகழ்ச்சி நல்லா பார்ப்பாங்க. எல்லாமே நடத்துவாங்க, ரசித்து ரசிச்சு செய்வாங்க தங்கமரத்தில். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், ஆத்தாவை தூக்கிட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலில் வந்து கோயிலை சுற்றி கரகத்தை ஆத்தா பூவால் கரகத்தை உள்ளே வச்சுட்டு, இத்தனை கரகத்தை உள்ளே வைக்க முடியாத, அதனால் வந்து பக்கத்துலேயே ம கோயில் இடம் இருக்குது. அந்த கோயில் இடத்துல மிச்சத்தை கரகத்தை பூரா வைக்க வைக்க வைக்கிறாங்க. பாருங்கள், செவ்வாய்க்கிழமை காலையில் மாங்கல்ய பூஜை நடந்துச்சு. மாங்கல்ய பூஜை நடந்தது எனக்கு கொஞ்சம் தெரியலை, மாங்கல்ய பூஜை நடந்தது. அதனால் மாங்கல்ய பூஜை நடந்த வீடியோவை எடுத்து போட முடியல. அதேமாதிரி தீச்சட்டி ஒம்பது மணிக்கு மேலே தீச்சட்டி எடுப்பாங்கன்னு நினச்சி நான் பாட்டுக்கு கரகத்தை வச்சோன்னு வீட்டுக்கு போயிட்டேங்க. இவங்க வீட்டுக்கு போய் வரவங்க தீச்சட்டி எடுத்து முடிச்சிட்டாங்க. அதனால் தீச்சட்டி வீடியோ எடுத்து போட முடியல. அடுத்து வந்து இப்போ இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்க விட நான் நல்லபடியாக அடுத்த வீடியோ எடுத்து போகிறேன் பாருங்கள். தொடர்ந்து வந்து அந்த அப்புறம் இந்த எல்லாத்துக்குமே இந்த க கரகாட்டம் ஆடுறது வந்து அதுமாதிரி இந்த வருஷம் வந்து எந்த வீடியோவுமே எடுத்து போட முடியல. காரணம் என்னென்னா, இது பண்ணுறது பூரா ஒவ்வொரு விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நேரம் ஆயிடுது. அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க அப்படின்போது அந்த வீடியோ எடுத்து போடும்போது இதாக மட்டும் சரி கரகாட்டம் எப்பயும் ஆடுறது தானே அப்படின்ட்டு இந்த இவங்க என்னென்ன புதுமையாக பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த விஷயத்துலேயே வரும்போது அந்த இதை எடுத்து போட முடியல. அதனால் வந்து தங்கமாபுரத்து வழியாக ஒரே பாட்டு தான் இந்த இந்த வருஷம் வந்து இந்த ஒன்றாம் முதல் பாகத்தோடு அப்படியே இந்த இந்த வீடியோ வந்து ரெண்டாம் பாகம் மூணாம் பாகம் போன வருஷம் மாதிரிலாம் வரல.
சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கொஞ்சம் ரெண்டு மா அந்த மா மாறி மாறி வந்தனால வந்து டைம் வந்து நான் சரியாக கீப்பப் பண்ணாதனால எனக்கு அந்த அந்த டயத்துக்கு வந்து தொட்ட இது பண்ணி போட முடியல. அவ்வளோதான், வேறு விஷயம் இல்லை. அப்படியே சாயந்தரம் போ கரகரம் முடிஞ்சு பூரா முடிச்சுட்டு சாப்பிட்டு சாயந்தரம் வந்து ஊர்வலமாக வந்து கரகம் எடுத்து வந்து முளைப்பாரி ஊர்வலம் வந்துக்கிருக்கு பாருங்கள். பசங்கள்லாம் நல்லா சூப்பராக ஆடி பாடி சந்தோஷமாக அந்த முளைப்பாரி தூக்கி ஊர்வலம் வந்து ஆடி பாடி வரும்போதெல்லாம் அவ்வளோ ஆனந்தமாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், சின்ன பசங்க தனியாக, பெரிய பசங்க தனியாக சூப்பராக ஆடி. ஏன்னா ஊர் கடல் போல் ஊருங்க. அதனால் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கெலாம் போனால் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போட முடியாது. அதனால் ஒரு சந்துக்குள்ளே நின்று எடுத்துக்கிறீங்க பாருங்கள். பஸ் ஸ்டாண்டுக்கெலாம் போனால் எப்படி அதை வெளியேற்றவே கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆயிரும். அதனால் இந்த வட்டம் ஷார்ட்டாக அப்படியே அந்த மாதிரி அந்த முளைப்பாரி இப்போ பசங்க அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே வந்து எடுத்து எடுக்கப்பட்ட வீடியோ பாருங்கள். பசங்களாம் பாருங்கள் சூப்பராக நல்லா தங்கமரத்தை நல்லா ஒத்துமையாக இருப்பாங்க. நம்ம எல்லோரும் குரூப் ட்ரெஸ் எடுத்து அந்தந்த குரூப் பசங்க அந்த மூணு பேர் ஒரு குரூப் ட்ரெஸ்ஸு, இந்த பூரா குரூப் ட்ரெஸ்ஸுமாக எடுத்து குரூப் ட்ரெஸ் எடுத்து நல்லா சூப்பராக ஆடி பாடி கொண்டாடி வர வரும்போதெல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி கரகம் கரகத்தை தூக்கி வச்சு முளைப்பாரிலாம் தூக்கிட்டு வந்தால் இது பெரிய ஊருங்க. அதனால் பெரிய ஊராக இருக்கனால இவங்க கரெக்டாக மூணு மணிக்கெல்லாம் ஒரு மணி மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் புறப்பட்டாத்தே ஊர்வலமாக சுற்றி வர்றதுக்கு சாயந்தரம் ஆறு ஏழு மணி ஆயிரும். ஏன்னா இந்த பக்கம் கிழக்கு க கடைசியில் இருக்க ஆத்தா காளி ஆத்தா இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் ஊர்வலமாக வருஷநாடு ரோடு போய் அந்த பக்கம் போய் மேற்கு போய் மறுபடியும் வடக்கு போய் மறுபடியும் கோயிலுக்கு வர்றதா இருந்தால் அப்பா பயங்கரமாக இருக்கும். அவ்வளோ நேரம் ம ம ம ம முளைப்பாரியை தூக்கிட்டு பக்தர்கள் வருவாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் எங்கே எங்கேயும் தங்க ஒரு ஒரு வட்டம் வந்து தங்கமரத்தில் வந்து நீங்கள் வந்து அழகாக வந்து திருவிழா பாருங்கள். அவ்வளோ ஜெகஜோதியாக சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். சாமி திருவிழா ஊர்வலமாக வந்துக்கிறவங்க போதெல்லாம் நல்லாயிருக்கும். இங்கே பாரு எவ்வளோ அமைதியாக பொறுமையாக எவ்வளோ சூப்பராக போகிறாங்க பாருங்க. அவ்வளோ அழகாக அழகாக அமைதியாக அவ்வளோ சிறப்பாக சூப்பராக கொடுப்பாங்க. கரகாட்டமாக கரகமும் நல்லா அந்த வருஷம் வளர்ந்துருக்கு. முளைப்பாரியும் ஒரே மாதிரி ஒன்றா வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் ஒரு தட்டெல்லாம் ஒரே சைஸ் தட்டு எடுத்து அந்த சாமியை ஊர்வலமாக அந்த அழகாக ஆத்தா ஊர்வலமாக அப்படியே நட நடந்து சாமியை தூக்கிட்டு அழகாக வந்துருக்காங்க பாருங்க. இன்னும் வந்து ம முளைப்பாரி இன்னும் கொஞ்சம் அதிகம் இன்னொரு வீட்டில் இருக்குங்க. நீ போய் போய் இன்னொரு வீட்டில் போய் முளைப்பாரி தூக்குவாங்க. இவங்கெல்லாம் முளைப்பாரி தூக்கிட்டு வர பார்த்தா காம மேற்கு மேற்கு குடிசைலேருந்து கீழ் குடிசை வரைக்கும் அம்புட்டு கூட்டம் இருக்கும் முளைப்பாரிக்கு. ஏன்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும் அந்த முளைப்பாரி கொண்டு வரணும்னு பார்த்தா. இப்போ பசங்களாம் ஆடுற ஆடுற ஓ க க ஆடுறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. அவ்வளவு ஆடி சீரும் சிறப்புமாக அப்படி சூப்பர் கூட்டு வருவாங்க. எல்லா ப ப விவரமும் பாருங்கள், சூப்பராக அழகாக கொண்டு வருது. எங்கள் ஆத்தாலாம் பாருங்கள் எம்புட்டு அழகாக சாமிக்கு பூஜை பண்ணிக்கிருக்கு, சிறப்பாக பூஜை பண்ணிக்கிருக்குன்னு.
திருநூறு பூசி விட்டுச்சு. அவங்க இவங்கெல்லாம் அங்கே கிட்டத்தட்ட எங்கள் ஆத்தாட்டிலே அவங்க இது பண்ணுறதுக்கெல்லாம் தான் எங்கள் ஆத்தாலாம் பிடிக்கவே முடியாது. எல்லாம் ஊரில் சுற்றி வந்தாச்சு, முளைப்பாரி கலக்கியாச்சு. அன்றைக்கி வியாழக்கிழமை நைட்டு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி எங்கே போட்டாங்கன்னா, ஊருக்கு கிழக்க மொதல் வீடு விநாயகர் வீடு. அந்த விநாயகர் வீட்டுக்கிட்ட மேடை அமைச்சு உப்புத்தரைக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் தனியாக பஸ்ஸுக்கு எல்லாம் தனியாக விட்டுட்டு யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் சூப்பராக வச்சு அழகாக கிராமத்தில் பொம்பளை ஆள் தனியாக ஒதுக்கி ஆம்பளை ஆள் தனியாக ஒதுக்கி காவல்துறை வந்து நல்லா சிறப்பாக இது பண்ணாங்க. காவல்துறைக்கு வந்து கடம்பூர் மேடம்பாறை ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து நம்ம கடம்பூர்லேருந்து காவல்துறை வந்தாங்க. அவங்களுக்கு வந்து தங்கமரம் கிராம பொதுமக்கள் சார்பாக வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வணக்கம் மாமா யூடியூப் சேனல் மூலியமாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார். எங்கெல்லாம் உங்களுக்கு பணி சிறந்தது, சூப்பராக வந்துருந்துச்சு. யாரும் எந்த கரைச்சலும் பண்ணலை. அழகாக எங்கள் ஊர் பசங்க பயங்கரமாக ஆட்டி பாடி எள்ளு போட்டால் எடுக்க முடியாதுங்க. அத்தண்டி ஒரு ரோடு ஃபுல்லாக இங்கேருந்து கீழே உட்கார ஆரம்பித்து மேட்டு வரைக்குமே சரியான கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ அந்த வீடியோவை வரும் பாருங்கள், அவ்வளோ சிறப்பாக ஆளு ஓரம் பக்தர்கள் உக்காந்து அவ்வளோ இதாக அடித்தாங்க. எந்த கரைச்சலும் இல்லை. இந்த எந்திரிச்சு ஆடுறோம் வைக்கிறோம் அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அதெல்லாம் கிடையாது. அழகாக சூப்பராக அந்த இடத்துலையே அது சந்தோஷத்தை பரிமாறிக்கிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து நல்லா சூப்பராக இடம் ஒதுக்கி கொடுத்தாங்க. நல்லா சூப்பராக எடுத்தோம், வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்து அழகாக எடுத்து போட்டாச்சு. ஏன்னா வருஷம் வருஷம் பா பாட்டெல்லாம் போட மாட்டேங்குன்னு நீங்கள் நிறைய சொல்லலாம். பாட்டு போ போட்டு இது இது பண்ணால் அங்கே நம்ம யூடியூப்லேருந்து நமக்கு அந்த அப்போ இது காப்பிரைட் ஆயிரும். அதனால உங்களுக்கு வந்து இதை எடுத்து போட முடியல. பாருங்கள் எவ்வளவு மக்கள் பாருங்கள். அந்த பக்கம் அந்த ஒரு மேலே போஸ்ட் மாதிரி இருக்கலாம், அங்கே வரைக்குமே இடைவிடாமல் கேப்பு போடாமல் நடந்து கூட போக முடியாதுங்க. அந்த அளவுக்கு நடந்து போகிறா இருந்தாலும் குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் ஆகும். அவ்வளோ கூட்டம். ஏன்னா த தங்கமாபுரம் வந்து பயங்கரமான பெரிய ஊருங்க. அந்த ஊரில் வந்து பாருங்கள், கிழக்கு ம கிழக்கு பக்கம் நடக்க ஆடலும் பாடலும் எவ்வளோ ஒத்துமையாக சூப்பராக இந்த பசங்க ஆடுற கூட பாருங்கள், உட்காந்துக்கிட்டே அழகாக சந்தோஷத்தை பரிமாறிக்கிட்டு அழகாக சூப்பராக ஆடிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு பார்க்க பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்லடா நம்ம பசங்கன்னு. அதே மாதிரி பேசுகிறது வார்த்தையை வைக்கிறதுலாம் எல்லாமே நல்லா பவ்யமாக நல்லா மரியாதையாக வயசுக்கு மரியாதை கொடுத்து ஆளுகள்லாம் நல்லா பேச வைக்கிற நல்லா சூப்பராக பேசுவாங்க. நல்லா தான். ஏன்னா பாசத்துக்கு வந்து நல்லா மதிப்பு மதிப்பு கொடுப்பாங்க தங்கமாபுரத்தில். அவ்வளோ பெரிய பசங்க நல்லா பசங்க பசங்களும் நல்லா பசங்க. பெ பெ- பெரியவங்க ம- அவங்க வந்து அவங்கள விட பசங்க வந்து நல்லா சூப்பராக இது பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தொடர்ந்து வந்து வணக்கம் மாமு யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாக்கள் வந்தால் சொல்லுங்கள், வந்து கலந்துக்கலாம். நம்ம யூடியூப் யூடியூப் வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து எந்த வித கட்டணமும் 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 செலுத்த தேவையில்லை. நீங்கள் என்னை அழைத்தால் போதும், வீட்டுக்கு உங்கள் ஊருக்கு ஓடோடி வந்து வீடியோ எடுத்து போட்டு அழகாக ஆத்தாளின் புகழை உலகமெங்கும் பரப்புறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். உங்கள் அழைப்புக்காக காத்திருக்கேன். தொடர்ந்து வந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊருக்கு வந்து அவங்க வீடியோ எடுத்து போட்டு நம்ம ஊரில் என்னென்ன நிகழ்ச்சி நடக்குது, நம்ம ஊரில் வர முடியாமல் வெளியில் இருக்கவங்க வந்து நம்ம நிகழ்ச்சி அவங்க யூடியூப் மூலியம் அவங்க நிகழ்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்டு அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணும் போதெல்லாம் அதில் வர்ற ஆனந்தம் அதை விட சந்தோஷம் உலகத்தில் எனக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி ச- சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. வணக்கம் மாமி. இன்றைக்கி தங்கமரம் காளியம்மன் கோவிலிருந்து.